சார், என்னை இங்கேயே ட்ராப் பண்ணிடுங்க, நான் பஸ் பிடிச்சி போய்க்கிறேன்.
ஆ சரிம்மா.
பரவாயில்ல சார், எனக்கு பஸ் வந்துடும், நீங்கள் போங்க.
இருக்கட்டுமா, இம்புட்டு தூரம் எனக்காக வந்து நகையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்க, உன்னை பஸ் ஏற்றி விட்டுட்டு போக மாட்டேனா?
நீங்கள் பஸ் ஸ்டாப் வரைக்கும் என்னை கொண்டு வந்து விட்டதே போதும் சார். நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்து போய்க்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னமும் எதுக்கு என்ன சாரு சாருன்னு கூப்பிட்டுக்கிட்டு அண்ணன்னு உரிமையாக கூப்பிடு. எனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொல்லிட்ட, அப்புறம் என்ன?
சரிங்க சார்.
மறுபடியும் பாத்தியா? சரி ஓகே பையா. பையாவா?
ஆமாம், எங்கள் ஊர் பக்கம்லாம் அண்ணனை பையான்னு தான் கூப்பிடுவோம்.
அப்ப சரி அப்ப சரி, அப்படியே கூப்பிடு. ஏன் பையா, இந்த நகையை இப்பயே கொண்டு போய் உங்க வீட்டுக்கார அம்மாட்ட கொடுத்துருவீங்களா? அதெல்லாம் இப்பயே கொடுக்க மாட்டேன், இன்னும் 2 நாள் கழிச்சுதான். எங்களுக்கு கல்யாண நாள் வருது, அன்னைக்கு அவள்கிட்ட கொடுத்து அவளை சர்ப்ரைஸ் பண்ண போறேன். ஓ சூப்பர் சூப்பர். இப்ப எல்லாம் ஒரு பிளானோட தான் பண்ணிருக்கீங்க. ஆமா, அப்புறம் இல்லையா பின்ன? அவ எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறப்ப அவளுக்காக நானும் சர்ப்ரைஸ் கொடுத்து தானே ஆகணும். ஆ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடி தான். ஒரு நாள் உங்க ஒய்ஃபை நானும் மீட் பண்ணணும். அதுக்கு என்ன, எனக்கு உன்னை பிடிச்ச மாதிரியே அவளுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் கண்டிப்பா நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன். ஓகே பையா. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியுது? இந்த ஆம்பளை ஆளுகளை எடை போடவே முடியல. ஊர் உலகத்துல காளைய மாதிரி ஒரு ஆம்பளை உண்டா எப்படி பொண்டாட்டிய பாத்துக்கிறான்னு எம்புட்டு பேர் எப்படி எங்களை பார்த்து பொறாமப்பட்டு பேசியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த மனுஷன் எனக்கே துரோகம் செய்ய போயிட்டாரே. இது என்னன்னு சொல்லி நான் புலம்ப. ஊரு சொன்னா ஒத்துக்குமா, வரவு சொன்னா ஒத்துக்குமா? அப்படி நாம என்ன இந்த மனுஷனுக்கு வேண்டாதவளா போயிட்டேன். கம்பெனி கம்பெனி காலையில நேரமா போறப்பயே நான் சந்தேகப்பட்டிருக்கணும். இருட்டினதுக்கு அப்புறம் வீடு திரும்புறது, காலையில தூங்கி எழுந்தோடனே கிளம்புறதுன்னு அவர் கொஞ்சம் நாளாவே சரியில்லை. இப்ப நல்ல விஷயம் விளங்குது. எல்லாம் அந்த சிரிக்கிய பார்க்கதான் இவர் போய்கிட்டு இருக்காருன்னு. உமா அவசரப்பட்டு பேசாதடி. என்னத்த அவசரப்பட்டாங்க? அந்த மனுஷனை நம்பி நம்பி வீணானது போதும். அவர் நகை எடுத்து கொடுக்கறத நான் கண்ணால பார்த்தனே. அவளை இதுலயும் வண்டியில வேற ஏத்திக்கிட்டு சுத்துறாரு. இதெல்லாம் பார்க்க சகிக்கலடி. அடி உமா, ஆபீஸ்ல ஏதாவது வேலையா இருந்திருக்க முடி, அதனால அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருப்பாரு. காளி அண்ணனை பத்தி நமக்கு தெரியாதா? நானும் உண்மையா இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா மனசு கேட்க மாட்டேங்குதே. 5 நிமிஷத்துல 500 யோசிக்குது. அது சரிதான். உன் இடத்த நினைச்சு பாக்குறப்ப எனக்கும் மனசு வருத்தமா தான் இருக்கு. ஏன் இம்புட்டு சந்தேகம்? நான் அப்பவே என்ன சொன்னேன், வாடி அண்ணங்கிட்ட போய் நேர்ல என்ன ஏதுன்னு கேட்டுருவான்னு. நீ தான் கேட்கல. அங்கே கேட்டிருந்தா இங்க வந்து புலம்ப வேணாம்ல. ஆமா, என்னை விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தைய கூட்டிட்டு போறாரு, அவர்கிட்ட போய் பஞ்சாயத்து வைக்க சொல்றியா? இப்பதான் நான் புதுசா வண்டி வாங்கி கொடுத்தேன், அதுல அந்த செருக்கியெல்லாம் ஏத்திக்கிட்டு சுத்துறாரு. இதெல்லாம் நல்லதுதா சொல்லு? அட உமா, அவசரப்படாதடி. பெண் புத்தி பின் புத்தின்னு சும்மா சொன்னாங்க பெரியவங்க. காளி அண்ணனை பத்தி உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இந்த ஊர் உலகத்துக்கும் தெரியும். அந்த அண்ணன் மேல ஒரு தப்பு இருக்காது. அது ஏதாவது கூட பழகுற பிள்ளையா இருக்கும், கம்பெனில வேலை பார்க்குற பிள்ளையா இருக்கும், எதுக்காவது கூட்டிட்டு வந்திருப்பாரு. அப்ப நகை எடுத்தது அடியே, உனக்கு கூட வாங்கி வச்சிருக்கலாம்ல, நீ ஏன் அவளுக்குன்னு தப்பா நினைக்கிற? அப்படியா இருக்கும்.
உனக்காக கூட வாங்கியிருக்கலாம்டி. அதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். எனக்காக வாங்குறதுன்னா என்னையே கூட்டிட்டு போய் வாங்கியிருக்கலாம்ல. நீ அவருக்கு சர்ப்ரைஸ் பண்றீல, அது மாதிரி அவர் ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சிருக்கலாம். ஓ, அப்படி சொல்றியா? சரி, வேணா ஒண்ணு பண்ணுவோம். இப்ப நீ ஒன்னும் யோசிச்சுக்காத. அண்ணன் வீட்டுக்கு வரட்டும், தோட உன் கையில கொடுத்தாருன்னா நம்ம ஒன்றும் தப்பா நினைக்க வேணாம். நம்ம நினைச்சது தப்புன்னு அண்ணன் கிட்ட ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு போயிடு. இல்லையா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு யோசிச்சுக்குவோம். ஆனா அண்ணன் கண்டிப்பா வந்து உன்கிட்ட தான் பொருளை கொடுக்கும் பாரு.
இவளுக்கு தெரியாம எப்படி இந்த பார்சலை உள்ள கொண்டு போய் வைக்கிறது? பேசாம வண்டியிலே வச்சுட்டு போவோம். நம்ம வீட்டு வாசல்ல தானே நிக்குது, யார் எடுக்க போறா? அங்க யாரும் இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா வந்து எடுத்துக்குவோம்.
உமா, அண்ணன் வர மாதிரி சத்தம் கேக்குது, நான் அப்படியே கிளம்பட்டுமா? சரிடி வசந்தி, எதையும் போட்டு மனசை குழப்பிக்காத. அண்ணன் கண்டிப்பா வாங்கின நகையை கொண்டு வந்து உன் கையில கொடுக்கும். நீயே வந்து எங்க கிட்ட சொல்லுவ பாரு அண்ணனை பத்தி. சரி வரட்டா?
சரி வசந்தி. அட வாமா வசந்தி.
ஆ வரேனே.
என்ன, நான் வர நேரத்துல கிளம்பிட்டேன், கொஞ்சம் இரு சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லண்ணே இருக்கட்டும், வீட்டுல சோத்தை ஆக்கி வச்சுட்டு தான் வந்திருக்கோம். நான் உமாவோட முன்னமே வெளில போனேன், இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். இன்னும் வீட்டுல போய் பிள்ளை குட்டிகளை பார்க்கல, இப்ப போனாதான் சரி வரும்.
அப்படியா, சரி சரி, அப்புறமா ஒரு நாள் வாமா.
ஆ சரிங்கண்ணே வாரேன். நான் வரேன். என்ன இவர் கையில ஒன்னையும் காணோம், அப்ப இவர் வாங்கிட்டு வீட்டுக்கு வரல.
அட உமா, என்ன நான் வந்து நிக்கிறேன் கையவே பார்த்துட்டு இருக்க?
அது வந்து எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களான்னு பார்த்தேன்.
என்ன வேணும்? காய்கறி சமைக்க வேற ஏதாவது வேணுமோ?
இந்த மனுஷன் வீட்டுக்கு வாங்கிட்டு வராததை பார்த்தா கொண்டு போய் அவள்கிட்ட கொடுத்துட்டு தான் வராரு. தங்கத்தோட அவளுக்கு வெறும் காய்கறி எனக்கா? இருக்கட்டும், பேசிக்குவோம்.
அடியே என்னடி வந்ததுலேருந்து தனக்கு தானே பேசிட்டு இருக்க? போ, குடிக்கும் போத தண்ணி எடுத்துட்டு வா.
போறேன் போறேன்.
என்னாச்சு இவளுக்கு? மந்திர சுட்ட கோழி மாதிரி தெரியா? இவ வரத்துக்குள்ள நகையை கொண்டு போய் உள்ள வச்சிடணும்.
இந்த மனுஷனை இப்படியே விடக்கூடாது. இவரை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு என்னையே ஏமாத்த பார்க்கறாரு. இது இப்பயே என்ன ஏதுன்னு கேட்டுருவான். வேணாம் உமா, நீ கேட்காத. மல்லிகா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லு. ஏன்னா யாரும் நீ சொல்றதை நம்ப மாட்டாங்க. வசந்தியே நீ சொல்றதுக்கு நம்ப மாட்டேங்கிறல்ல. இந்த மனுஷன் கூறு என்னன்னு முதல்ல மல்லிகா கிட்ட போய் சொல்லுவோம். என்ன இங்க இவரை காணோம், எங்க போனாரு? ஏங்க?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
எங்க போனீங்க தண்ணி கேட்டுட்டு? தண்ணி எடுத்துட்டு வரதுக்குள்ள ஆளை காணோம்.
ஆ அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை, சொல்லு.
தண்ணி குடிங்க.
ஆ
இவர் ஏதோ சரியில்லை, நிஜமாவே நம்மளை ஏமாத்துறாரோ? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
உமா இந்தா.
என்னங்க தண்ணி அப்படியே இருக்கு?
இல்லை இல்லை போதும், நான் ரூமுக்கு போகிறேன்.
ஏங்க சித்த நில்லுங்க. ஏங்க கன்ஃபார்ம் இவர் ஏதோ நம்மள்ட்ட மறைக்கிறாரு. அதான் நம்ம கேட்க கேட்க பதில் கூட சொல்லாம எம்பிட்ட வேகமா நழுவுறாரு. இன்னைக்கு இந்த ஆளை விடுறதா இல்லை.
அப்பாடா தப்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தோம் நம்மளே வாயால் வளரி உமா கிட்ட செம்மையா மாட்டியிருப்போம். அவள்கிட்ட பேச்சே குறைச்சிக்கணும், சத்தம் இல்லாமல் படுத்துறணும்ப்பா. அவகிட்ட கிஃப்ட்டை கொடுக்குற வரைக்கும் அவள்கிட்ட வந்து தப்பிக்கிறது போதும் போதும் இருக்கும் போலயே.
ஏங்க என்னங்க கூப்பிட கூப்பிட நிற்காம வந்துட்டீங்க?
அது வந்து கொஞ்சம் தலைவலியா இருக்கு.
தலைவலிக்கா? நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏங்க ஆஃபீஸில் ஒரே வேலையா? களத்து வீட்டுக்கு தானே போகிறேன் நீங்கள்?
அங்கே போயிட்டு தான் ஆஃபீஸ் போனேன். அப்புறம் கொஞ்சம் பேங்க்குக்கு போகிற வேலையை இருந்துச்சு, அதான் அங்கே எங்கே நனைஞ்சது தலைவலி வந்துருச்சு.
அப்படியா? பேங்க்குக்கு மட்டும்தான் போனீங்களா?
ஆஹா கரெக்டாக கேட்குறாளே, சரி சமாளிப்போம். ஆமாம் பேங்க்குக்கு மட்டும்தான் போனேன், வேற எங்கே போனேன் வந்தேன்னு உனக்கு எல்லாமே விவரம் சொல்லணுமா? பேசாமல் போ, நாலு இடத்துக்கு போயிட்டு தான் வருவான். அதை விட்டுட்டு எங்கே போனீங்க ஏது போனீங்கன்னு ஆயிரம் கேள்வி கேட்டுட்டு இருக்கவ. போ போய் வேலையை பாரு, எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, கொஞ்ச நேரம் தொண தொணன்னு பேசாம இரு.
ம்.
எப்பா இவள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுதே.
என்ன கேட்டுட்டோம்? ஏதோ ஒரு வார்த்தை கேட்டதுக்கு இம்புட்டு கோவப்படுறாரு. ச்சே, மரியாதை இல்லாத இடத்துல நமக்கு என்ன வேலை, நம்ம போவோம்.
அப்பாடா போயிட்டா. இன்னும் 2 நாளைக்கு எப்படி இந்த கிஃப்ட்டை தராமல் சமாளிக்கிறது? இவன் வேற நொய்யி நொய்யுங்கிறான், எதையாவது உலகிடுவோம் வேற பயமா இருக்கு. பேசாம இப்படி முறைச்சிக்கிட்டே இருந்துட வேண்டியதான். 2 நாளைக்கு இப்படி கடுப்பேற்றிட்டு கல்யாண நாள் அன்னைக்கு கொண்டு போய் இந்த கம்மலை கொடுத்தா சர்ப்ரைஸ் ஆயிடுவா.
அப்பா, இந்த மழைக்கு விறகு எரிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இன்னைக்கு வெறும் ரசத்தையும் கருவாட்டு தொக்கோட விட்டுறணும். நச நசன் பண்ணிட்டு இருக்க கூடாது. சட்டப்பட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு உள்ள போயிடணும். இந்த மழையில வேற துணியெல்லாம் காஞ்சு தொலைய மாட்டேங்குது. என்ன பண்ணி தொலைகிறதுன்னு ஒன்றும் தெரியல. இதுல சமைக்க எடுக்கன்னு 4-5 பாத்திரத்தை போட்டு உருட்டிட்டு இருந்தா அம்முட்டையும் விளக்கி வைக்கணும். தண்ணியில தேவையில்லாம புழங்கிட்டு கிடக்கணும். நச நசன் ஆயிடும். பேசாம கருவாடோட விட்டுருவோம். அட உமா வாடி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்க. கருவாடு அடுப்புல வைக்கிறப்பயே ஒன்னதான் மனசுல நினைச்சேன். சரி இரு, சோத்தை போட்டு கருவாடை வச்சு தரேன், சாப்பிடு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க்கா. அட என்ன ஆச்சு? கருவாடுனா பூனை கணக்கா சுத்தி சுத்தி வருவேன், இன்னைக்கு ஒண்ணும் வேணாங்கிற. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என்னடி நீ வேணாம் வேணாங்கிற? என்ன ஆச்சு? முகம் வேற ஒரே வாட்டமா இருக்கு, எதுவும் பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அதான் உன் முகத்திலேயே பிரச்சனைன்னு எழுதி ஒட்டி இருக்கே. ஏன் உள்ள வரப்ப அத்தை எதுவும் சொன்னாங்களா? எதுனாலும் சொல்லு. அவங்க பேசுறது என்ன உனக்கு புதுசா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்புறம் என்ன? சொன்ன மாதிரி அத்தையும் வீட்டுல இல்லையே, பணம் வாங்க வெளியே வரைக்கும் போயிருக்காக. நீ எதுக்கு இப்படி இருக்க? அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்லக்கா. அடி எங்க முகத்தை காட்டு. முகத்தை பார்த்து இந்த அக்கா சொல்லி விடுவேன் ஏதோ பிரச்சனை என்னன்னு சொல்லு. வேற யாரும் ஏதோ சொன்னாங்களா? கண்டிப்பா காளையன் தம்பிக்கும் உனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
நீங்க எப்போதும் ஒண்ணு ஒன்னாதான் இருப்பீங்க. வேற யாராவது ஏதாவது பண்ணியிருக்கணும். ஆமா, உங்க கொழுந்தனை நீங்க தலையில தூக்கி வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் கொடுக்குற செல்லத்துல தான் இவர் இப்படி ஆடிட்டு திரியிறாரு. என்னடி ஆச்சு? அப்ப தம்பிகிட்ட தான் சண்டை போட்டுட்டு வந்திருக்க. நீ தான் உமா கொஞ்சம் பொறுமையா போகணும். தம்பி 4 வேலைக்கு போயிட்டு வருது, உழைக்கிற புள்ள, கொஞ்சம் அப்படி இப்படி பேசினாலும் அமைதியா போக வேணாமா? நான் யாரு உங்க தம்பி கிட்ட சண்டை போடுறதுக்கு? அதுக்கு என்ன எனக்கு உரிமை இருக்கு? என்னடி பேசுற? என்ன உரிமை இருக்குன்னா என்ன அர்த்தம்? கட்டின பொண்டாட்டி நீ தானே, அப்புறம் உன்கிட்ட கேட்காம என்ன பேசுறது? என்னன்னு கேக்குறேன்ல, முதல்ல எதா இருந்தாலும் இந்த அக்கா கிட்ட சொல்லு. அக்கா, உங்க குழந்தை என்ன ஏமாத்திட்டாருக்கா, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. என்னடி என்ன சொல்ற? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. இடிய தூக்கி தலையில இறக்காத, என்னன்னு எதா இருந்தாலும் நிதானமா சொல்லு. ஏக்கா, இன்னைக்கு நானும் வசந்தியும் நகை எடுக்க போனோம்ல? ஆமா, வசந்தி கூட வந்து வீட்டுல காட்டிட்டு தானே போனா. நல்லா இல்ல இருந்துச்சு. அவ வேற ஒண்ணும் சொல்லலையா? இல்லையேடி, ஒன்னும் சொல்லலையே. அப்போ நாங்க நகை எடுக்க போயிருந்தப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? நாங்க எதை பார்த்தோம் தெரியுமா? அப்படி என்னத்தை பாத்தீங்க? புளியவ பாத்தீங்க? அதை விட மோசமான ஒண்ணுக்கா, என் வாழ்க்கையே பறி போயிருச்சு. உங்க குழந்தைய நம்பி நான் ஏமாந்துட்டேன். என்னடி ஆச்சு? மறுபடி மறுபடியும் அதையே சொல்ற, என்னன்னு விளக்கமா சொல்லு. நகை எடுக்க போன இடத்துல உங்க கொழுந்தனும் வந்திருந்தாரு. ஓ, தம்பியை வர சொல்லியிருந்தீங்களோ? நாங்க சொல்லி ஒண்ணும் உங்க தம்பி வரல, அவரு வேற ஒரு காரியத்துக்காக வந்திருந்தாரு. என்னன்னு சொல்லுடி, விஷயம் ஒண்ணும் விளங்கல. நீ சொல்ல சொல்ல எனக்கு பக்கன்ல இருக்கு. நகை கடைக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்தாரு. அந்த பொண்ணுக்கு பாட்டுக்கு கம்மல் எடுத்து கொடுத்து அவர் வண்டியிலே கொண்டு போய் விடவும் போனாரு தெரியுமா? என்னடி சொல்ற? அம்புட்டு நெசங்கா. நம்பிக்கை இல்லைன்னா வசந்தி கிட்ட கூட கேளுங்க, நான் கண்ணால பார்த்தேன். என்னால நம்பவே முடியலையேடி. காலையை நம்பி அப்படியெல்லாம் பண்ற ஆளே கிடையாது. ஏக்கா உண்மைதான்க்கா, இவர் நல்லவர் நல்லவர் நம்பின வரைக்கும் போதும், இனிமேலாவது முழிச்சுக்குவோம். அவர்கிட்ட கூட நான் என்ன ஏதுன்னு கேட்கல. சொல்லி அழக ஒரு தோள் வேணும்னு இங்கேதான் ஓடி வந்தேன். உமா, எனக்கு தெரிஞ்ச அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுடி. நீ தான் தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிற. என்ன ஏதுன்னு தம்பிக்கிட்டே கேட்க வேண்டியதானே? ஆமா ஆமா, உங்க குழந்தை நான் கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிடுறாரு. நான் கேட்டா எந்த கேள்விக்கும் பதில் சொல்லாம தலை வலிக்குதுன்னு குப்புறப்படுத்து தூங்குறாரு. அவர்கிட்ட போய் என்னத்தை கேட்க சொல்றீங்க? அவர் என்கிட்ட பேசுற தோணியே சரியில்லை தெரியுமா? இப்பெல்லாம் அவகிட்ட பேசதான் பிடிச்சிருக்கு போல. உமா, கண்ணால் பார்த்ததெல்லாம் எல்லாமே உண்மை ஆயிடாதடி. என்ன சொல்லியிருக்கு? கண்ணால் பார்க்கறதும் பொய், காதால கேட்கறதும் பொய். தீய விசாரிச்சு பார்ப்போம், எது உண்மை எது பொய்ன்னு தெரிஞ்சு போயிடும். ஆமா, நீங்க கேட்டோன்னே உண்மையை ஒத்துக்க போறாரு பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா, அம்பிட்டு தான். நான் வாழ்கிற வாழ்க்கை ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். இவரை நம்பி வாழ்ந்ததுக்கு எனக்கு இதுவும் தேவைதான், இதுக்கு மேலேயும் தேவைதான். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவும் நடந்திருக்காது. தம்பி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படியெல்லாம் ஒரு நாளும் தம்பி செய்யாது. வேற ஏதாவது காரணம் இருக்கும்டி. ஆமா, கூட வேலை பார்க்குறவளுக்கு தோடு எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன காரணம் வேணும்? அதான் எனக்கு ஒன்றும் தெரியல. நான் வேணா என்ன ஏதுன்னு தம்பிகிட்ட கேட்குறேன். அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கா, அவரு ஒன்றும் இல்லைன்னு சமாளிச்சிருவாரு. மறுபடியும் நம்ம தான் முட்டாளாகணும். இப்போ என்னதான் பண்ண சொல்ற? கேட்கவும் வேணாங்கிற, அப்புறம் எப்படி தான் இதில் சரி பண்ணுறது? சரி, நான் வேணா நாளைக்கு அந்த மனுஷன் அவளை பார்க்க கிளம்புறப்ப உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். நீங்களும் என் கூடயே வாங்க. அவர் பின்னாடியே போய் அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்ம பார்த்துருவோம். சரிடி, அப்படி மட்டும் ஏதாவது இருந்துச்சுன்னா நானே தம்பியை சட்டையை பிடிச்சி என்னன்னு கேட்டு விட்டுறேன். சரியா? உமா, குழந்தை எனக்கு எம்பிட்டு முக்கியமோ அதே அளவுக்கு உன் வாழ்க்கையும் முக்கியமுடி. உனக்கு யாராவது துரோகம் பண்ணது மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, அவங்கள உண்டு இல்லை நானே பண்ணிடுவேன் பார்த்துக்க. அது என் குழந்தைன்னா பார்க்க மாட்டேன். அக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும்.